வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா 5 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து மண்டி ஓப்பன் ஆச்சு. ஸோ ஓப்பன் ஆன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேசி வந்து ஒரு 40 ரூபாலேருந்து 85 வந்து ஹையஸ்ட் ரேட்டு. இது இல்லாமல் ஊட்டி பார்த்தீங்கன்னா 60 ரூபாலேருந்து 120 ரூபாலேயும் ஹையஸ்ட் ரேட்டு. டாப் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 120லேருந்து 130 ரூபா போயிட்டுருக்கு. அதில் ஒரு டொமஸ்டிக் யூஸ், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 120 ரூபா ஹையஸ்ட் போயிட்டுருக்கு ஜம்போ அந்த லைன்லலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. நாளையிலேருந்து ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5லேருந்து 10 ரூபா கம்பல்சரி நாளைலேருந்து ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 நாளுக்கு அப்புறம்ன்றதுனால அதிகப்படியான ஊருக்கு போன மண்டிக்காரெலாம் இன்னும் வரலைங்க. அது இல்லாமல் லோடு டிரான்ஸ்போர்ட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிறதுனால பெரும்பாலும் இன்றைக்கி மண்டி லீவ் மாதிரி தான் கணக்கு. ஏன்னா அதிகபட்சமான ஏலம் எடுக்கிறவங்க யாரும் இங்கே இன்றைக்கி இல்லை. குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கிறதுனால இந்த ரேட்டு வந்து இன்றைக்கி வந்தது. ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷன் ரேட் வந்து அதிகமாகும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊட்டி சீடு வந்து பார்த்திங்கன்னா நாடு வந்து ஒரு 80% வருதுன்னா சீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% தான் இப்போதைக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இனிமேல் சீடோட வரத்தும் ரொம்ப கம்மியாக போகுது. அது இல்லாமல் நாடோட வரத்து வந்து அதிகமாகிறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நாடு இனிமேல் வந்து ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகும் கொஞ்சம் கொஞ்சமாக. சீசனும் ஆஃபில் இருக்குது. இன்னும் ஒரு 15 நாளுக்கு அப்புறம் வந்து சீசனை முடிய போகுது. ஸ்டாக் எடுக்கிறவங்க இதுக்குள்ளே எடுத்துக்கங்க. சப்போஸ் ஸ்டாக் எடுக்க அதுக்கப்புறம்னா ஸ்டாக் வந்து எடுக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா ரேட்டு அதிகமாக இருக்கும்போது எடுத்து எந்த யூஸும் இல்லை. நன்றி, வணக்கம்.